பழனியில் தனியாருக்கு சொந்தமான கோவில் யானை உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது உயிரிழந்த யானைக்கு ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கலாவதி என்பவருக்கு சொந்தமான பெண் யானை ஒன்று உள்ளது சரஸ்வதி என்று பெண் யானைக்கு அறுபத்தி ஏழு வயதாகிறது மூவாயிரத்தி எட்நூறு கிலோ எடை கொண்ட சரஸ்வதி யானை பழனியில் உள்ள வன்னி விநாயகர் திருக்கோவிலில் வைத்து பராமரிக்கப்பட்டு வந்தது சரஸ்வதி யானை வன்னி விநாயகர் கோவிலில் நடைபெறும் பல்வேறு பூஜைகள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்தது இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தது தொடர் சிகிச்சையிலிருந்து சரஸ்வதி யானை நேற்று இரவு உயிரிழந்தது இதையடுத்து இறந்து போன சரஸ்வதி யானையின் உடல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் வன்னி விநாயகர் திருக்கோவிலில் வைக்கப்பட்டது யானையின் உடலுக்கு ஏராளமான பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர் தொடர்ந்து வனத்துறையினர் முன்னிலையில் கால்நடை மருத்துவர்கள் யானையை பிரேத பரிசோதனை செய்த பிறகு யானையின் உடலை சண்முகநதி பகுதியில் அடக்கம் செய்யப்பட உள்ளது பழனியில் தனியாருக்கு சொந்தமான கோவில் யானை ஒன்று உயிரிழந்தது பொதுமக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது